என் பேர் ஏ எஸ் குமார். சுருக்கமா ஆஸ்க், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஆஸ்க் உங்களோட நண்பன். என்ன ப்ரோ, கரெக்டா? உங்களோட நண்பன். ஆஹ் இந்த உமன் விழா சார் செந்தில் சார் சொன்ன உடனே நான் ஏன் வருதுன்னா, என் வாழ்க்கையில எண்பது பர்சன்ட் உமன், என்னோட ஆபீஸ்ல எண்பது பர்சன்ட் உமன். நூறு பேர் இருந்தா எண்பது எங்க ஆபீஸ்ல என் பொண்ணுக்காக நான் பண்ண சபதம் வந்து எண்பது பர்சன்ட் எப்போதும் எங்க ஆபீஸ்ல பெண்கள் தான் இருப்பாங்க. எங்க இப்ப என் கூட வந்திருக்கிற ஒரு எட்டு பத்து பெண்களையும் கூட்டு வந்திருக்கேன் எங்க ஆபீஸ்ல இருந்து இதை பாக்குறதுக்கு. ஆஹ் இப்ப நீங்க தான் ஒன்னும் போரா உரிமைக்கு எதுக்குமே போராட வேண்டாம். ஏன்னா ஒரு உமனுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு. ஒரு மேன் ஷீக்குள்ளதான் ஹீ இருக்கு. நீங்க யோசிக்கவே வேண்டாம், உங்களுக்குள்ளதான் மேன் இருக்காங்க. So without without you he doesn't exist. Without that she he doesn't exist. Without the woman man doesn't exist. So என் வாழ்க்கையில எங்க அம்மா, எங்க மாமியார், என் ஒய்ஃபு, என் பொண்ணு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்க அம்மாவை பத்தி நான் பேசணும்னா இட்ஸ் இன்னும் நான் எங்க அம்மா கூட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்க அம்மா நான் இன்ஃபேக்ட் எல்லாரும் சொல்லுவாங்க எங்க அம்மா என் கூட இல்லை, எங்க அம்மா கூட நான் இருக்கேன், அவங்க வீட்டுல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதான் என்னோட அதான் எனக்கு பெருமை. எங்க அம்மா அப்பாவோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆஹ் எங்க ஃபேமிலி நீங்க எடுத்தீங்கன்னா எனக்கு மூணு பிரதர்ஸ் மூணு பிரதர்ஸ் நாங்க மூணு பிரதர்ஸும் அம்மா அப்பாவோட நாற்பது வருஷம் சேர்ந்து வாழ்றோம். இந்த இன்னும் அசோக் நகர்ல ஒரு குடும்பம், நாலு நாலு குடும்பம் சேர்ந்து வாழ்ற குடும்பம் எங்க குடும்பம். அசோக் நகர்ல டென் தௌசண்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப அதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கு என்னோட கோ என்னோட சிஸ்டர் இன்லாஸ் எல்லாம் பொறுப்பு. அவங்க எல்லாம் எங்க அம்மா எல்லாரும் எப்படி அரவணைச்சு உமன் வாழ முடியும், அதுக்கு எங்க அம்மா ஒரு எடுத்துக்காட்டு. எங்க அம்மா சமையலுக்கு ஈடு கிடையாது, அதுக்கு காம்படிஷன் என் ஒய்ஃபு, ஒய்ஃபுக்கு காம்படிஷன் என் பொண்ணு. சமையல்ல பிரமாதம் படுத்துறா. இன்னைக்கு அமெரிக்கால அவ்வளவு பிரமாதமா டெய்லி சமைக்கிறா, அவ்வளவு ஆர்வத்தோட சமைக்கிறா. சமைக்கிறா சமைக்கிறத மெடிடேஷனா பண்றா. தயவு செய்து நான் வச்சுக்க, சமைக்கிறது ஒரு மெடிடேஷன். எதை நீ ஆத்மார்த்தமாக பண்ணுகிறாயோ அதுதான் மெடிடேஷன். சும்மா கண்ணை மூடிட்டு உட்கார்றது இல்லை. ஆத்மார்த்தமாக எதை நீ பண்ணுகிறாயோ அதுதான் தியானம், அதுதான் தியானம். ஆஹ் நான் எனக்கு வந்து இன்னைக்கு பதினோரு மணிக்கு ப்ரேயர் இருக்கு. அதான் செந்தில் சார் கேட்டேன், ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு போறேன். நான் வச்சுக்கங்க, நான் இங்க குட் மார்னிங் சொல்லல, ஹாப்பி மார்னிங் தான் சொன்னேன். ஏன்னா நீங்க எல்லாரும் நல்லவங்க, குட், அதான் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க. ஹாப்பியா இருக்காங்கன்னா செக் பண்ணதான் ஹாப்பி மார்னிங் சொன்னேன். தயவு செய்து நீ ட்ரை பண்ணி பாருங்க. இனிமே எல்லாத்தையும் happy morning, happy afternoon, happy evening அப்படி சொல்லி பாருங்க. ஹாப்பினஸ் வந்து சேரும், ஹாப்பினஸ் கொட்டும் உங்களுக்கு. நீங்க எல்லாம் நல்லவங்க தெரிஞ்சாச்சு.
இனிமே ஹாப்பினஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரே ஒரு சின்ன இதை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். எனக்கு எவ்வளவு நேரம் எது தெரியாது, ப்ரோக்ராம் தெரியாது, எனக்கு லெவன் ஓ கிளாக் போகணும், யார் எவ்வளவு பேர் இருக்கீங்க
சார், இந்த லெவன் ஓ கிளாக் ப்ரேயர் பத்தி கொஞ்சம் இவங்களுக்கு சொல்லுங்க. சாரோட ஆபீஸ்ல கரெக்டா லெவன் ஓ கிளாக்ல இருந்து லெவன் லெவனுக்கு வந்து ஒரு ப்ரேயர் வைக்கிறாரு ஐயா.
பதினோரு வருஷம் இல்லையே ஒரு நாள் இல்லாம நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கேன்.
பதினோரு வருஷமா கிளாப் பண்ணலாமா
பதினோரு வருஷம். ஸோ அந்த ப்ரேயர் இப்ப இப்போ பண்ணலாம், எப்போ வேணா பண்ணலாம். அஞ்சு தரம் தொழில் தொழுகை பண்ற மாதிரி எப்ப நினைச்சாலும் இன்னைக்கு காலையில ரெண்டு தடவை காலைல பண்ணிட்டேன். யாருக்கு உடம்பு சரியாகும், யாருக்கு தேவைப்பட்டாலும், யாரோட இதை செலிப்ரேட் பண்ணாலும் நான் ப்ரேயர் பண்ணிடுவேன். ப்ரேயர் அண்ட் மெடிடேஷன் தான் எனக்கு. இன்னைக்கு அசோகர் சாந்தோம் சர்ச்சில் போய் எங்க எங்க ஆபீஸ்ல இருந்து ஒரு கிறிஸ்டின் வந்திருக்காங்க, பிரீதா. எங்க ஆபீஸ்ல இருந்து பர்வீன் ஒரு முஸ்லீம் வந்திருக்காங்க. எப்படி ஒரு சர்வ தர்மத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க.
சார்? அந்த மைக்கு கையில கொஞ்சம் வச்சுக்கோங்க சார்.
ஆஹ் சோ எப்படி ஒரு சர்வ தர்மத்தை நடைபெறா, எனக்கு வந்து பெண்கள் என்னோட கண்கள். சோ அதுல ஏன்னா உங்க ஓட்டு எனக்கு ரொம்ப முக்கியம். சோ இப்ப ஆஹ் இந்த இந்த நீங்க எல்லாரும் தயவு செய்து ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கொள்ளுவேன், போட்டி போடாதீங்க ஆண்களோட. உரிமைக்கு போட்டி போடாதீங்க. உரிமை உங்கள்ட்ட இருக்கு, எதுக்கு அடுத்தவங்கள்ட்ட கேட்கணும்? எல்லாம் உங்கள்ட்ட இருக்கு. உங்க திறமை, உங்க டேலண்ட் உங்களுக்கு தெரிய மாட்டுறது. நீங்க ரொம்ப சக்தி வாய்ந்த பெரிய ஒரு ஒரு செக்ட். இன்னைக்கு ஒன்பதுல இருந்து பத்து மணி வரையும் எங்க ஆபீஸ்ல அரை மணி டெய் சாட்டர்டே சாட்டர்டே மெடிடேஷன் பண்ணுவோம். அசோக் நகர்ல சங்கம் மனோஜ் பவன் ஹோட்டல் கிட்ட இருக்கு. டெய்லி மெடிடேஷன், காலையில யார் வேணா வரலாம், மெடிடேஷன் பண்ணுவோம். இன்னைக்கு அரை மணிக்கும் ஐகிரி நந்தினி பாட்டு போட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடி இருக்கோம். முப்பது நிமிஷம் ஐகிரி நந்தினிக்கே ஆடி இருக்கோம் பாத்துங்களேன். அப்போ அவ்வளவு தூரம் சக்தி வாய்ந்த பெண்கள் மந்த்தை நான் ஆரம்பிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு March, you are going to march to success in life. Your success is just away. So just நீங்க நம்பணும், உங்களை உங்களை ஆத்மார்த்தமா நீங்க நம் நம்பணும். Your success is happiness in work. Your happiness is success at your house. மாத்தி பண்ணிடாதீங்க. Happiness at home, success at office, ரெண்டும் சேர்ந்து நடந்தாதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். வெறும் ஹாப்பினஸ் மாத்திரம் புவாக்கு ஓடாது. சக்சஸ் அண்ட் ஹாப்பினஸ் சேர்ந்து வரணும். நீங்க இன்னைக்கு சுய தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, வீட்டுல இருந்து எதை வித்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பீங்க, எல்ஐசி பாலிசி பண்ணுவீங்க, எது ஏஜென்டா இருப்பீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுவீங்க, இல்லையா ஒரு கம்பெனில வேலை பார்ப்பீங்க, இல்லையா உங்க குழந்தைகளுக்கு பாடம் டீச்சரா, ஒரு மதரா, ஒரு டீச்சரா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சோ உங்களை பொறுத்தவரையும் நீங்க என்ன முதல் நீங்க தான் இந்த நாட்டு கண்கள்.
ஒரு பெண்ணை படிக்க வச்சா, நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு உலக நாடே வளரும். பெண்களை படிக்க வைக்கிறது இம்பா இம்பார்ட்டன்ட். என் பொண்ணை இப்ப சொல்றேன் கேட்டுங்க, இதெல்லாம் உண்மை. எங்க ஆபீஸ் கூட்டு வந்து உண்மையை பேசுறேன், என்கிட்ட இருந்து பொய் பேச முடியாது என்னால. ஏன்னா பொய் பேச நான் வச்சுக்கணும், உண்மை பேச நான் வச்சுக்க வேண்டாம். அதான் என்னோட பாலிசி. ஸோ ஏழாம் ஏழாம் கிளாஸ்ல பாம்பேக்கு தனி பிளைட்ல அனுப்பிச்சேன் என் பொண்ணை, தனியா அனுப்பிச்சேன். அப்ப இருக்கிற ஜெட் ஏர்வேஸ்ல. பதினா பதினாலு வயசுல சவுத் ஆப்பிரிக்கா கான்ஃபரன்ஸ்ல நாங்க தனியா அனுப்பிச்சோம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. பதினஞ்சு வயசுல யூஎஸ்ல கான்ஃபரன்ஸுக்கு தனியா அனுப்பிச்சோம். அப்படி வளர்த்தேன் நான் என் பொண்ணை. பதினெட்டு வயசுல அமெரிக்கால படிக்க போய் இன்னைக்கு ஒரு பெரிய கம்பெனில முப்பத்தோரு வயசுல டைரக்டர் அளவுக்கு ஒரு நாற்பது பேர் அவ அவ கீழே ஒர்க் பண்ற, அவங்க எல்லாரும் நாற்பது வயசுக்கு மேல வந்தாங்க. அவங்க ஒர்க் பண்ணி இன்னைக்கு அமெரிக்கால பல பேருக்கு எடுத்துக்காட்டா இருக்கா. ஒரு உமன் எம்பவர்மெண்ட் தான் இதான் உமன் எம்பவர்மெண்ட். நம்ம அவங்கள வளர்க்க விடணும், அவங்கள அவங்க ஆசை போல விடணும். என் பொண்ணுகிட்ட கேட்காத ஒரு கேள்வி, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற கேட்கல. உனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி தோணுதோ அப்ப கல்யாணம் பண்ணிக்கோ சொன்னேன். அவ இருபத்தி ஒன்பது வயசுல நான் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அவளே நாங்க சேர்ந்து செலக்ட் பண்ணி அவ ஒரு அஞ்சாறு இது வந்து அதை வச்சு அவளும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணி நான் ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்கா பண்ணினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கல்யாணம் ஆச்சு. இது என் பொண்ணை பத்தி. என் என் மனைவி இன்னைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் லேடிஸ பல விஷயத்துல ரோல் மாடலா இருக்காங்க. பல விஷயத்த அவளை அவ அவ அவளோட ஆர்கனைசேஷன் ஸ்கில், அவளோட டேலண்ட் எல்லாத்தையும் நம்புற அளவுக்கு இருக்காங்க. இதுக்கு எல்லாம் என்ன காரணம்? மக்கள் அதாவது நம்பிக்கை வைக்கணும், சந்தேகப்படக்கூடாது, அவங்கள ஒதுக்கக்கூடாது, அவங்கள ஃப்ரீயா விடணும், ஜாலியா விடணும். So before I end prayer பண்ண போறேன். யாருக்கே எதையும் உங்களுக்கு கிட்ட கேட்கணும்னு தோணிச்சா கேட்கலாம். கை நான் வந்து படிப்புல இருபத்தோரு வயசுல ஆடிட்டர் ஆகிட்டேன். இருபத்தோரு வயசுல ஆடிட்டர். ஆஹ் யாரையும் ஆஹ் பர்வீன் வா, இங்க எடுத்து வச்சுக்கோ, ப்ரேயருக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோ. நான் ஆடிட்டர் அசோக் நகர்ல ஜவஹர் தயால படிச்சேன். பத்தாம் கிளாஸ் வரையும் எனக்கு படிப்பு வரல, லாஸ்ட் ரேங்க் நான் வச்சுங்க. எங்க அம்மா என் மேல ஹோப்பை விடல, இவன் நல்லா வருவான் அப்படின்னு நம்பினாங்க. வாழ்க்கை மாறிச்சு. பதினோராம் கிளாஸ்ல ஜவஹர் தயால காமர்ஸ் எடுத்துக்கிட்டு டாப்பரா வந்தேன். பதினஞ்சு பத்து பதினஞ்சு வயசுல லாஸ்ட் ரேங்கு, பை பத் இருபத்தோரு வயசுல சிஏ முடிச்சிட்டேன். லயோலா காலேஜ்ல மூணு வருஷமும் கோல்டு மெடலிஸ்ட். லயோலா காலேஜ்ல இருபத்தோரு வயசுக்குள்ள. இன்னைக்கு ஒரு ஒரு என்னை நம்பி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. டைரக்டா எங்க ஆபீஸ்ல நூறு பேர் இருக்கலாம். என்னை நம்பி நிறைய கிளைண்ட்ஸ். நான் ஆடிட்டரா இருக்கேன், பங்கு சந்தையில இருக்கேன், ரியல் எஸ்டேட்ல இருக்கேன், நிறைய விஷயத்துல இருக்கேன். ஏன்னா எல்லா மக்கள் மேல எனக்கு ரொம்ப பாசம். என் இன்னைக்கு பிரயாகராஜுக்கு போயிட்டு வந்தவன், ரெண்டு தடவை போயிட்டு வந்தவன், ஒத்த ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை போயிட்டு வந்தவன், அந்த கிரௌட்ல இருந்தவன். எனக்கு பீப்புள் தான் ரொம்ப பிடிக்கும். மக்கள் கூட்டம் இருந்தா ரொம்ப பிடிக்கும். இங்க வந்துட்டு ஏன் மக்கள் இருப்பாங்க, இதை இவங்களை பார்க்கணும். இதுதான் எனர்ஜி, இதுதான் கடவுள். நான் ஆஞ்சநேயர் கோயில்ல வந்து ஆஞ்சநேயரை பார்த்து கும்பிடுற ஆர்த்தி எடுக்கும்போது இடிச்சிட்டு ஆ- ஆஞ்சநேயரை பார்க்க மாட்டேன், அப்படியே திரும்பி கும்பிடுறவங்களை கும்பிடுவேன். எதுக்கு நம்ம தள்ளி விட்டுட்டு ஆஞ்சநேயரை பார்க்கணும்? தள்ளாம நம்ம கும்பிடுறவங்களை நம்ம கும்பிட்டு பிள்ளையார் மாதிரி பழத்தை வாங்கிட்டு அம்மா அப்பாவை சுத்தி பழத்தை வாங்கலாம் இல்லையா, அதே மாதிரிதான் கும்பிடுறவங்களை கும்பிட்டு நான் எல்லா இடத்துலயும் யா- எந்த கிரௌட்லையும் யாரையும் இடிச்சிட்டு ஆரத்தி பார்க்கறது எனக்கு கேவலம் நினைக்கிறவன் நான் வச்சுங்க. அப்படி ஆரத்தி பார்க்க கூடாது. ஆ- ஆ- எல்லாருக்கும் வழிவிட்டு யா- சேர்ந்து பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலயும் கொள்கையோட வாழணும்னு நினைக்கிறவன்.